Welcome to Gp vlogs. இன்னைக்கு கைஸ், இன்னைக்கு எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து Retro படத்துக்கு போக போறோம். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போகணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் first day first show ticket எங்களுக்கு கிடைக்கல. ஸோ பயங்கர ஹைப்பா இருக்கு, எல்லாரும் ரொம்ப ஹைப்பா இருக்கிறோம். 12:15 ஷோ. நாங்கள் வந்து இங்கே 11:45 கரெக்டாக டைமுக்கு போய் சூர்யா என்ட்ரியை பார்ப்போமானே தெரியல, ரொம்ப மன வருத்தமாகுது.
ஆற்காடுலேயே டிராஃபிக், இன்னும் வேலூர் எப்படி இருக்கும்னு தெரியல.
ஆக்சுவலாக எங்களாலேயும் தான் அது கொஞ்சம் பிரச்சனை, லேட் ஆகிட்டோம் கிளம்புறதுக்கு. இன்னும் கொஞ்சம் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம், அந்த ஷூட்டும் ஒரு சொதப்பலா போயிடுச்சு.
ஷூட்டும் லைட்டாக சொதப்ப போயிடுச்சு கைஸ்.
அதனால கொஞ்சம் லைட்டாக டிப்ரெஷன் வேற போயிட்டோம்.
இப்போ அதுலேருந்து மீண்டு வந்தா இப்போ அடுத்த எபிசோடே ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்.
Give your support.
And love. Silent ஆகுற என்ன கூட இருக்கியா?
ஆக்சுவலாக வெட்டோட லவருக்கு மணி மெசேஜ் போட்டிருந்தாரு.
ஆக்சுவலி அவங்க லவர் வந்து அவங்களோட ஆளுக்கு மெசேஜ் பண்ண போயிட்டாங்க. அதனால அவங்க ரொம்ப ரொம்ப மனவத்தமாயிட்டாரு.
ஆன்லைன்ல இருக்கான்னு அவசர அவசரமா போய் மெசேஜ் அனுப்புறான், டக்குன்னு ஆஃப்லைன்.
போட்டாரு டக்குனு ஆஃப்லைன் மெசேஜ்.
அதான் நான் சொல்றேன், விஜய் சொல்றேன், எனக்கு போயிட்டு அந்த ஏய் ஒரு செகண்ட் ஏன்டா அப்ப
சரி
ஏன்டா
குட்டி சொல்லு, ஏன் டிப்ரெஷன் ஆகுற?
ஐ
என்ன பிரச்சனை உனக்கு?
என்னன்னு சொன்னா நீ சொல்லிவிடியா? சொல்லி
சும்மா கேட்டுப்பா, சொல்லி சொல்ல மாட்டேன், சொல்லு.
என்னன்னா, கோயம்புத்தூர்ல படிக்கும் போது அப்படிதான். என்னது கடைசி என்ன படத்துக்கு போனோம், ஜிபியூ போனோம். ஜிபியூ போகும்போதும் ஒரு அண்ணா லேட் பண்ணி GPU card
GB Goa cheap oh God அப்பா ஜிபி உண்டா பாரு.
bless you மாமே.
டேய் எங்கடா? ஏய் ஏய் பாட்டி கோகுல், எப்ப பார்த்தாலும் இந்த கோகுலுக்கு வந்து பாதி வழியில ஏறதான் வேலை.
ஆக்சுவலா நீங்க மேரேஜ் சீரிஸ்ல இருந்தே ஃபாலோ பண்ணிருப்பீங்க இவரை, கடைசியில தான் வருவாரு.
அடாப்பா ஆர்எஸ் சீரிஸ்னே பல கடைசியில தான் வருவாரு. கடைசியா வந்தாரு விநாயகன்ற மாதிரி.
இல்லப்பா, நேற்று ஒரு சின்ன ஒரு பார்ட்டி, அதனால கிளம்பிட்டேன், வந்துட்டேன்.
நம்ம ஆள் கொஞ்சம் ட்ரங்கடு.
பார்ட்டி தான், ஆல் டைம் பார்ட்டி தான்.
ஆ கோகுலண்ணா வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கும் போல,
சரி சரிண்ணா. அண்ணா எப்படி போச்சு கிராஜுவேஷன்லாம்?
நல்லா போச்சு போல.
கிராஜுவேஷன் நல்லா போச்சு.
சொல்ல
நான் அதுக்காக வந்து
டிகிரி தான் அவனுக்கு ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியல.
கம்பெனி போயிட்டு இருந்தேண்ணா.
நான் சொன்னேன்டா.
ஆமா,
கோகுலண்ணா வேணா.
டேய் நான் வந்ததே கிராஜுவேஷனுக்கு வரல, நான் வந்தது வேற
திடீர்னு பார்த்தா அவன் பேர் படிச்சிட்டாங்க.
ஏன் கோகுலண்ணா அரியர் என்ன இருக்காண்ணா?
மேட்டர்.
இல்லப்பா,
அரியர்லாம் இல்லப்பா,
ஆ
வாங்கியாச்சுப்பா.
டிகிரி வாங்கிட்டானே.
ஆ குத்துருக்க மாட்டாங்கன்றீங்களே, நான் சொல்றேன்.
அதான்ப்பா அவனுக்கே கூசு, அவனுக்கே கை கூசும் அந்த டிகிரி வாங்குறதுக்கு. கேளு, அவனே கேளு சொல்லுவான்.
ஏன் எனக்கா ஏன்னா கோகுலண்ணா சொல்லலாம், டிகிரி டிகிரி புரியுதுப்பா நான் ரிட்டுன்னு.
டிராகன் படம் மாதிரி திரும்பி வந்து பச்சிட்டு பண்ண போறாங்க அவரு. ஆக்சுவலி வந்து பேர் சொல்லாதீங்க. நான் வந்து நானும் ஒருத்தருக்கு thank பண்ண வேண்டியதுக்கு நான் டிகிரி வாங்கினது பின்னாடி
பேரே சொல்லாங்க, ஒன்றும் தப்பு.
என்னடா பண்றானுங்க? என்னது
பாலா வேற டென்ஷன் ஆகி போற போக்குல ஃப்ளோல என்ன வாடா போடான்ட்டான்.
அவன்
நான் டேய் வாடா நல்லா பண்றான் அப்படின்ட்டாப்பா.
ஐயோ,
நான் பேசிட்டு சொன்னா பாரு, நான் வேணா சாரி நான் உங்க பேர் பண்ணா அப்படின்னு.
ஆனா நீங்க கிளம்பி எவ்வளவு நேரம் இருக்கும்? ஒரு 10 கால் மணி நேரம் இருக்குமா?
நார்மலா இருக்காங்க. 10 நிமிஷம் ஆகுது.
10 நிமிஷம் தான்
கார்ல ஏறியும் ஒருத்தன் நோட்ஸ் போடுறான் வெள்ளாட்டு போட்டு, அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல.
ஏய் அதான் சொல்றல, அவன் வந்து அவன் ஆளுக்கு போடுறான், ஆனா அந்த பொண்ணு அவன் ஆளுக்கு போடுது, அதுதான் பிரச்சனை.
ஐயோ சாமி,
ஓ, ஆனா ஒரு படத்துக்கு கூட வந்து நாங்க பாத்தீங்கன்னா டைம் போக மாட்டோம். ஏன் சொல்ல,
ஏன்பா சொல்லுப்பா,
அது
அவன் ஆல்ரெடி அவன் சும்மா தான் இருப்பான். சரி படத்துக்காச்சும் வந்து நம்ம கொஞ்சம் பிஸி ஆகிற மாதிரி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போறாங்க.
டேய் அதை விட அதான்
அதுக்கே ஏன்பா லேட்டா போற நீ அப்போ?
அப்ப இவர் நக்கல் தானே இவரு.
ஏய், நான் லேட்டு போக மாட்டேன்டா. இப்ப நீங்க எப்படி, நான் சீக்கிரம் வந்துருக்கேன், சீக்கிரம் லேட்டா வந்துருக்கேன்.
ம் அப்பா இப்ப இல்ல,
சொன்னா பாரு
அது மாதிரி நீ அப்படிதான்.
இப்ப நான் இன்டைரக்டா நான் லேட்டுன்னு சொல்றியா?
இதை விட டைரக்டா யாரும் ஒண்ணுமே சொல்ல முடியாதா?
இல்ல இல்ல
வாசா, எங்கன்னா மாடு மேய்ச்சனை கூட்டின்னு இந்த கார்ல உட்கார விட்டு என்னடா பண்ணிக்கிற?
போட்ட தோல் மேல கை போட்டு சாப்பிட்டா போகணும் வச்சு ஐட்டம்
என்ன நீ இப்படியா லவ் பண்ணுவீங்க?
டேய் லூசு, கேமரா தெரியுதுடா.
கேமரா இல்ல, ரெண்டு பேரும் இங்கேயும் போஸ்ட் கொடுத்துருக்கீங்க.
அவன் இப்படி போயிட்டான், அதனால இப்படி வாடான்னு உள்ள இழுத்து.
அப்புறமேட்டு வேற மாதிரி போட்டு போறான் நான் கமெண்ட்ல.
இல்லப்பா, இப்போ அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் பின்னாடி இருக்காங்க.
அப்படியா?
ஒரு கப்புள்ஸா தான் இருக்காங்க. குட்டி ஒரு 10 படம் பார்த்துருவோமா காலேஜ்ல கட் அடிச்சுட்டு போய்?
10க்கும் மேல இருக்கும். கட்
மாநாடு.
10க்கும் மேல இருக்கும்.
அடிச்சு போனா ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ்லாம் அது உடனே லாக்டவுன்ல போயிடுச்சு. ஆக்சுவலா நம்மளும் ஸ்கூல்ல இருந்ததுனால நம்மளுக்கு ஒன்றும் பெருசா பிளான், அதனால ஒன்றும் தெரியல.
ஆமா,
அப்புறம் செகண்ட் இயர் ஃபுல்லா ஆக்சுவலா நான் என்ன வந்து எல்லாரும் டிப்புன்னு சொல்லுவாங்க. ஃபிங்கர் டிப்புனா எல்லாரும் டிப்.
நீ ஏன் பேசுகிற, நீ ஏன் பண்ணி சொல்லுகிற?
ஏய் அப்புறம் இந்த குறுக்கு வந்து என்ன பண்றது, குறுக்கு குறுக்கு வந்து நோண்டுறான் பிரைஸ்.
நானே ஒரு மொக்க ஜோக்க தான் சொல்லி கொடுத்து அனுப்பிச்சு விட்டேன். ஹரி கொஞ்சம் சரி அப்படின்னு சொல்லி கொடுத்து அந்த ஜோக்க மனப்பாடம் பண்ணின்னு சொல்ல தெரியாம போயிட்டு அங்க போயிட்டு ஹரி ஹரன் அப்படின்னு யோசிக்கிறான். நான் சொல்றது அப்புறம் கொஞ்சம் சரி ஹரன் அப்படின்ட்டு வரான்.
ஆக்சுவலா இவன் ஒரு சரியான தற்கொலை கைஸ், ஒரு ஜோக் கூட சொல்ல மாட்டான். நாங்க காலேஜ்ல இருக்கும்போது ஒரு நாள் நம்ம தேவான ஒரு பையன் இருக்கான் மதுரையில இருந்து, அவன்கிட்ட ஒரு ஜோக்க சொல்ல சொல்லி சொல்ல சொன்னா கல்லு பேப்பர்னு போட்டு சொல்ல வச்சிட்டான். அதை சொல்ல முடியாது, கொஞ்சம் 18+ இருக்கும், தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஒரு சொல்றேன், சாரி கைஸ்.
சரி, ஆக்சுவலா படம் பாக்குற சம்பிரதாயம் வந்து கிளாஸ் கட் அடிச்சு போய் படம் பாக்குற சம்பிரதாயம் எப்ப ஆரம்பிச்சுன்னா ஒரு 2021 நவம்பர் ஆரம்பிச்சதே வந்து நம்ம தலைவன் எஸ்டிஆர் படம்.
எஸ்டிஆர் படம் மாநாடு.
நம்ம சம்பிரதாயம், அந்த சம்பிரதாயம் அப்படியே ஆரம்பிச்சு அது வந்து 2023ல கடைசியா மாவீரன்ல வந்து நம்ம முடிச்சோம் படம். அது வரைக்கும் அந்த லிஸ்ட்ல கிளாஸ் கட் அடிச்சு போனதுல ஒரு 10 to 15 movies நாங்க வந்து பார்த்திருப்போம். அதுல ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வச்சது வந்து மாநாட்டுல எஸ்டிஆர்
என்ன மாநாடு?
டிவி கேமரா விக்கிரவாண்டியில நடந்துச்சு. அதான்
அப்பா டேய் சரியான ஜோக்கடா சாமி.
என்ன மாநாடு கேக்குறாங்க?
இல்ல இல்ல,
என்ன மாநாடு கேட்டு
அதான் தாய் தலைவன் எஸ்டிஆர் மாநாடு.
ஏய் ஒரு நாள் நீ எப்படி இருந்த? பொம்மையா தானே இருந்த, அதே மெயின்டைன் பண்ணிக்கிற எப்படி?
அதே
இல்ல என்ன பண்ண போறோம்?
என்னன்னே
மச்சானுக்கு வேற சேலரி வேற வந்துக்குது,
டேய் வரலடா, நீ வேற.
இன்னும் வரல. அதான்
அதான் புலம்பிக்கிறேன் நானு, போடவே இல்லடா இன்னும்.
குடிக்கிறோம்.
தேதி 30 ஆயிடுச்சு கைஸ். இன்னைக்கு தேதி 1. ப்ரோக்கு இன்னும் சேலரி வரல, அதனால தான் கொஞ்சம் ரிப்ரெஷ்.
போன் ஹெச்ஆர் மெயில் போடணும் தானே?
எச்ஐ மெயில் போட எனக்கு திரும்பி மெயில் போட்டுருவாரு, சேலரி போடல என் ஆள் இல்லப்பா அப்படின்னு.
நான்
என்னன்னு மெயில் வரும், you are ஃபயர்டுன்னு மெயில் வந்துடும்.
ஏய் அமைதியா இருந்தா வேண்டாம், டேய், நீ வேற எங்கடா பண்றது, நான் ஃபயர் ஆயிட்டு அப்புறம் ஐயோ எப்படா அணுகிறீங்க? ஒரு படம் பயங்கர ஞாபகமா இருக்கு, என்னன்னா வந்து ட்ரிபிள் ஆர் படம். ஏன்னா வந்து நாங்க தேர்ட் செம் எக்ஸாம் வந்து யாருமே வாங்க அதுல எல்லாருமே வந்து ரொம்ப சொதப்பி வச்சுட்டு இருந்தோம்.
எப்படி ஆல் பாஸா நீங்க?
இரு ஆக்சுவலா அன்னைக்கு வந்து மிச்சம் மிட்டர்ஸ்
ஆல் பாஸ் வந்து டிராகன் படத்துல
டிப்பு டிப்பு எல்லாமே வச்சிருப்பாரு, இங்கே வச்சிருப்பாரு, சொல்லுவாரு பாருங்க.
டேய் டேய்
இப்ப பாக்கலாம்னு சொல்லிட்டோம்.
அது நாங்களே எழுதின எக்ஸாம் இருந்தா கொஞ்சம் எங்களுக்கே தெரியும், எழுதிட்டு வந்தா இது பாஸ் இது ஃபெயிலுன்னு. அது ஆன்லைன்ல நடந்துச்சு.
ஆன்லைன் வச்சுட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் எப்ப
அப்ப யாரும் எழுதுனது?
நாங்க தான் எழுதணும்.
அப்படி எழுதுனேன்னு சொல்லிட்டு
என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா ரிசல்ட் வரதுல எல்லாருக்கும் எம் டின்னு டெக்னிக்கல் எரர் மால் பிராக்டிஸ் அப்படின்னு சொல்லி சொதப்பெல்லாம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா மொத்தமே போயிடும், 10 பேப்பர் 12 பேப்பர் போயிடும்.
சி வரலையாடா?
அந்த மாதிரி வந்தா என்ன பண்றது?
சி வரலையாடா?
ஆனா நல்லபடி எங்களை எல்லாருமே ஆல் கிளியர் பண்ணிட்டோம்.
ஏ சி வரலையாடா?
என்னடா டேய்
ஓவர்லாப்ல பேச இவன் எல்லாம் ஃபுல்லா ஓவர்லாப் தான் பேசுவேன்.
இல்ல, நான் டீ வருதுன்னு சொன்னா காஃபி வரலன்னு சொல்லிடுறாங்க.
இந்த மாதிரி ஜோக்லாம் சிரிச்சு இவனுக்கு வேற என்கரேஜ் பண்ணி இந்த மாதிரி ஜோக்ஸ்லாம் வேணா நீ Gp vlogs பார்க்கலாம். இந்த மாதிரி மொக்க ஜோக்ஸ்க்காக
ஆ
இரு இரு இருங்க.
டிசின்னு போடா பி சொல்றோம்.
இன்னொரு 5 நிமிஷம் நவீன் அமைதியா இருப்பான். அவன் யோசிப்பான், ரிவைண்ட் பண்ணி வருவான்.
ஏதாவது ஒரு ஜோக் போடலாம். ஏதாவது
யார போடலாம்?
டக்குனு ஒரு Joke எத்தனை வருவா பொண்ணு
ஆக்சுவலா கைஸ் காலைல ஒரு ஜோக் நடந்துச்சு. இல்லை எப்பயும் நம்ம எல்லாருக்கும் எங்கடா படிச்சேன்னா ஸ்கூல் நம்பர். நான் என்ன பண்ணிட்டேன் தெளிவா எந்த ஸ்கூல்டா படிச்சேன்னு கேட்டான். ப்ரோக்கு எதுவும் பதில் சொல்ல தெரியல. ஒரு 2 நிமிஷம் யோசிச்சு மெதுவா வந்து ஹை ஸ்கூல்ல அப்படின்னு ஒரு காமெடி போடுறான்.
IS high school இல்ல, ஹையர் செகண்டரி ஸ்கூல்.
சரி, ஹை ஸ்கூலுக்கும் ஹையர் செகண்டரிக்கு என்ன வித்தியாசம் சொல்லு?
எனக்கு தெரியாது.
ஹை ஸ்கூல்லாம் பார்த்தா இருக்குது, ஹையர் செகண்டரினா 12வது இருக்குது. அதனால தான் 12th நீ என்ன படிச்ச ஹெச்எஸ்சின்னு போடுவேன்.
டேய் டேய் கஷ்டப்பட்டு படிக்க வரீங்களாடா இப்போ காலேஜ்ல. ஹை ஸ்கூலுக்கு ஹை செகண்டரி வித்தியாசம் தெரியல உனக்கு.
ஹையர் செகண்டரி வித்தியாசம் தெரியல.
நவீன் என்ன நவீனா
என்ன இல்ல என்ன படிக்க வைக்கிற நீ சொல்லு நீ.
கூகுள்ல போட்டு பார்த்து சொல்றான் டக்குன்னு.
டேய் நீ அண்ணன் தம்பி 2 பேரும் உழைச்சி காசு சம்பாரிச்சு படிக்க வச்சான்னு போன எபிசோட்ல தான் சொன்னேன்.
டேய் நவீனா, டேய் போடுறா.
படிச்செல்லாம் வேஸ்டா போச்சேடா, உன் காசு எல்லாம் வேஸ்ட்.
சரி இதுல இருந்து நான் என்ன பண்ற கோயம்புத்தூர்ல நீ இப்போ என்னத்துக்கு படிக்க வைக்கிற அப்ப நீ சொல்லு நீ.
அதுக்கு தெரிஞ்ச கதை தான் அது. சரி, ஏன்னா பெரிய வீட்டு பசங்களை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்துருவான்.
ப்ரோ, அவன் ஃபுல்லா மாறிட்டான், ஃபுல்லா சோக்கு தான் இப்ப.
ப்ரோ இதெல்லாம் வேணாம். அவரு
பொண்ணுங்க பொண்ணுங்க பொண்ணு அழிகிறா இப்ப.
நவீனா,
எம்எஸ்சி பிளாரிகல்ச்சர் படிக்கிறாரு. கட்லாருக்கு லூஸ் மேன் வித்தியாசம் தெரியல, அதே சொல்ல மாட்டான்.
டேய் நவீன் என்னடா அப்பா வேற போல அவ்வளவு நம்பிக்கை வச்சுக்காரு.
கச கச நேரம் உட்கார நான் போட்டு உழுக்குறேன் அவனை.
காய்ஸ், நான் இப்போ வந்து எதுவுமே சொல்ல நினைவில் இல்லை. இப்போ எப்பெல்லாம் போய் தியேட்டர்ல உட்காரணும்னு இருக்கு.
ஏன்?
இந்த குணால் வேற தேவையில்லாத ஹைப் பண்ணி போய் விட்டான்.
ஏன் நிக்க மாட்டேடா?
படம் பயங்கரமா இருக்கும், படம் பயங்கரமா இருக்கும்.
படம் பயங்கரமா இருக்கும்.
ஆக்சுவலா படம் கண்டிப்பா ஷோ ஷாட் ஹிட் ஆகும்.
விச்சுவல் ஃபேன்ஸ், சூர்யா ஃபேன்ஸ் வந்து
நாங்க படம் பார்க்க போறோம்.
ஆக்சுவலி வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து
ப்ரோ, சூர்யா பேன் ப்ரோ.
வாழ்க
ஆஹா,
கைஸ் Gp vlog சார்பா ரெட்ரோ படம் வெற்றி பெற எங்களோட வாழ்த்துக்கள்.
பயங்கரமா ஹைப் பண்ணி விட்டான்.
வாழ்த்துக்கள்.
அப்படி 9th 10th phone வாங்கிட்டானுங்க. அந்த போனு
ஒரே நிமிஷம், போன் வாங்குற ஞாபகம் வருது. வெட்டுக்கும் போனுக்கும் ஒரு நல்ல ஒரு பொருத்தம்.
இருங்க இருங்க, இந்த போனு கதை சொல்லலாம்.
ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது என்ன பண்ணாரு, நேரா கடைக்கு போய் இந்த 20,000 ஒரு போன் எடுத்து கொடுத்து அவன் போனா ஸ்பெக்ஸ் என்ன இது இருக்கு என்ன இருக்குன்னு பார்த்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு என்னென்ன இது இருக்கு எல்லாம் ஃபீச்சர்ஸ் என்ன இருக்கு எல்லாம் செக் பண்ணிட்டு அவளை வாங்குறதுக்கு 1008 இது பண்ணுவான். நம்மளால போனா இந்த 20,000 ஒரு போன் எடுத்து கொடு அப்படின்ட்டு வரான். இப்படிலாம் இருந்தா என்ன பண்றது?
இல்ல பஞ்சாயத்துல ஒரு போனு, பஞ்சாயத்துல ஒரு போனு.
நான் 5,000
அதுக்கப்புறம் அவன் வந்து 15,000 ரூபாய்க்கு எதுவும் வராது பார்த்தா தம்பி, நீ காலேஜ் படிக்கிற பையன் சொல்லிட்டாரு போல அவரு ஸ்பெல்ஸ் மேனு. ஸோ இவர் வந்து 20,000 இவர் கொண்டு அப்படின்ட்டான்.
ஆக்சுவலா
நான் வந்து கேட்டேன் கேமரா குவாலிட்டி என்னடா எவ்வளவு ஸ்டோரேஜ் எல்லாம் கேட்டா அதான் தெரியாதா 5,000 ரூபாய்க்கு ஃபோன் கேட்டேன், 20,000 ரூபாய் ஃபோன் நல்லா இருக்கும் சார் வாங்கிக்கோ, நான் வாங்கிட்டு வந்துட்டாரு.
தெரியாதுன்னுவான்.
தேர்ட் இயர் வரைக்கும் அவனோட போன் நம்பரே அவனுக்கு தெரியாது, அந்த அளவு மக்கா இருந்தான்.
நான் அப்படி இல்ல, நவீன் பிரவீன் அதெல்லாம் எப்படிதான் வீட்டுல ஒரு 5 போன் இருக்குன்னு வச்சுக்கோ, எவன் போன் எவனுமே தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ
கிளம்புறவங்க ஏதோ ஒரு போன் எடுத்து வந்துருவாங்க. இப்ப நான் என்ன பண்ணுவேன், ஏன்னா அஜித் வச்சுக்கோ, நவீன் ஃபோன் பண்ணலாம், நவீன் ஃபோன் வச்சுக்கோ, பிரவீன் எடுப்பான். பிரவீன் ஃபோன் பண்ண வச்சுக்கோ, என் பெரியப்பா இருப்பாரு. ஏ யார் போன் யார்கிட்ட இருக்குதுன்னு தெரியாது.
ஆ.
இது நம்ம அஜின் எந்த போன் அடிக்குதுன்னு தெரியாது. ஏதோ ஒரு
Then it's your chance to be Hey kid, don't ever let them get inside your head. They'll tell you what to do in life instead of everything you know that you can.
படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்து முடிச்சிடும். உண்மையா வேற லெவல் இது. படத்துல ஒவ்வொரு ஃப்ரேமுமே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல யார் அவரு கார்த்திக் சுப்புராஜ் படத்தை வந்து பயங்கரமா செதுக்கி வச்சுக்கிறாரு. மியூசிக் வந்து உண்மையா சூப்பரா இருந்துச்சு. இவர் வந்து ஒரு
பத்தி சொல்லி ஆகணும், மிரட்டிட்டாரு. பிஜிஎம், மியூசிக், சாங் தெறிக்க விட்டாரு.
தெறிக்க விட்டாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் உண்மையிலே சாட்டிஸ்ஃபைட். செகண்ட் ஹாஃப் வந்து எப்படி இருக்கும் தெரியல, பார்த்துட்டு கண்டிப்பா படம் முடிச்சிட்டு நாங்க சொல்றோம். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அன்பான ஃபேன்ஸ் சூர்யாக்கு கண்டிப்பா செம ட்ரீட்டா இருக்கும்.
வேற மாதிரி.
கண்டிப்பா இது வந்து
ஒவ்வொரு டைமும் சூர்யா வந்து எனக்கு உடம்பெல்லாம் கூசுதுன்னு சொல்லும் போது எங்களுக்கும் சேர்ந்து கூசுது உடம்பெல்லாம்.
ஆக்சுவலா வந்து ரொம்ப நாள் கழிச்சு சூர்யாவுக்கு வந்து தியேட்டரோட மிகப்பெரிய கம்பேக்கா இருக்கும். We are waiting for second half.
Second half பார்த்துட்டு ஃபுல்லா சொல்றோம். பூஜா ஹெக்டே பத்தி சொல்லி ஆகணும், மிரட்டி விட்டாங்க.
பக்கத்துல உட்காந்த பொண்ணு ஐயோ அப்போ அப்போ சூப்பரா இருக்காருடி சூர்யா அப்படின்னு சொல்லிட்டே இருக்குது.
அப்படியே அந்த சீட்ல நான் மாறிக்கிறேன்ப்பா.
What's in my way, I swear I'm never gonna stop. I could fall flat on my face and I swear I will get back up. 'Cause I don't deserve a thing and the road ahead is tough. They'll try to kick you while you're down.
Guys, ஒரு வழியா படம் பார்த்து முடிச்சிட்டோம். உண்மையிலேயே படம் வந்து வேற லெவல். சீரியஸா சொல்லணும்னா எனக்கு கதை அதெல்லாம் செகண்டரி. சூர்யாவை பார்த்த விதம் ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் சூர்யாவை வந்து செதுக்கி வச்சுக்கிறாரு கார்த்திக் சுப்புராஜ். உண்மையா வந்து படம் மாஸ், மிஸ் பண்ணாம கண்டிப்பா போய் பாருங்க.
அந்த த்ரீ டிராகன் டெம்ப்ளேட் இருக்குல்ல, அதுல த்ரீ டிராகன் யாருன்னா சந்தோஷ் நாராயண, கார்த்திக் சுப்புராஜ், சூர்யா.
Best.
Fourth டிராகனா கேமராமேன், அவர் பேர் தெரியல, ஸ்ரேயாஸ் நினைக்கிறேன். அவர் ஒண்ணு வெயிட்டா பண்ணிட்டார். நாலு பேரும்.
ஆமா, பூஜா ஹெக்டேவும் அவங்களோட ஆக்டிங் பிரம்மாண்டம்.
அவங்க ஒரு மாதிரி பியூட்டிஃபுல்லா ஒரு டால் மாதிரி
எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு படம்.
நல்லா இருந்துச்சு. பட் there are some சின்ன சின்ன ஃபிளாஸ்லாம் இருந்துச்சு, நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். பட் சூர்யாவை காமிச்ச விதம் தான் பெஸ்ட். தேட்டர்ல தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து பயங்கரம்.
But it will surely come back for
Come back for Suriya after long long years.
Mass come back.
வேற மாதிரி. ஹேண்ட் வாஷ் பண்ணலாம்.
ஹேண்ட் வாஷ் பண்ணலாம்.
எல்லாமே நீங்க பண்ணிட்டு தான் சம்பளம் இறங்கிடுச்சு.
ஏய் வரலடா.
சரி.
அப்படியாடா?
சரி, ஹேண்ட் வாஷ் பண்ணலாம். இங்க பாரு, நான் பாத்ரூம் நம்ம ஊர்ல உட்காந்து போற மாதிரி இருக்கு.
ஏய், அது கண்ணாடி பாக்க.
கண்ணாடியா? இல்ல, நான் ஃபாரின்ல வந்து இல்ல உட்காந்து போயிட்டு வெளிய பாக்குற மாதிரி.
வெளிய அதெல்லாம் அந்த நம்ம ஊருக்கு வரல. அந்த
வந்து நான் கொஞ்சம் கனிமா சாங்ல தான் உள்ள என்ட்ரி ஆனேன். ஸோ அதனால எனக்கு பாதி கதையே புரியல.
சரி.
But பார்த்த வரைக்கும் it's okay, it's fine.
Okay தான், புரியல எனக்கு.
ஓகேனா நான் வேற ஒன்னு எதிர்பார்த்தேன், மாசா இருக்கும்னு. பட் ஆஸ் யூஷுவல் அந்த ஜெகமே தந்திரம், ஜிகர்தண்டா XXX மாதிரி அந்த நல்லவங்களுக்காக ஹெல்ப் பண்றான், மக்களை காப்பாத்துறான், இதெல்லாம்
படத்துல மாசு இல்லையா பாப்போ? அதான் சொன்னேன், அந்த சின்ன சின்ன
ப்ளூ சட்டை மாறன், ப்ளூ சட்டை மாறன் சொல்ற மாதிரி அடுத்த பழசான கதை தான் இருக்கும். So but screenplay Subbaraj அடிச்சிக்க முடியாது.
Screenplay தான்
ஒரே நிறைய திரும்ப திரும்ப அந்த மக்கள்
சேம் ஜெகமே தந்திரம்ல வர மாதிரி அந்த பில்டிங் குள்ள உட்காருவாரு.
ஜிகர்தண்டா 2 கூட.
அது சீன் கூட ஓகே, அந்த ஹீரோ வந்துட்டு வில்லன் டீம்ல போய் சேர்ந்து ஒரு
கதை கூட.
ஏய், ஜிகர்தண்டா 2 அதே தான்டா. லாஸ்ட்ல வந்து அவன் மக்களை காப்பாத்துற மாதிரி.
அதான் மூணு படமே அதே
அதான் சொன்னேன், படம் வந்து பார்க்கறதுக்கு ஸ்கிரீன் பிளேயா பயங்கரமா இருந்துச்சு. ஆனா கதை வந்து old தான்.
villain team போயிட்டு அப்புறம் இவன் ஹீரோ டீம் சப்போர்ட் பண்ண புரிஞ்சுட்டு திரும்ப நல்லவனுக்கு வந்து
செகண்ட் டே பார்க்கணும் சென்னையில போய் கன்ஃபார்மா.
செகண்ட் டைம் பார்க்கணும் படம்.
Worth watch.
நீ சொல்லுப்பா நவீன்.
கம்பேக்கா இருக்கு.
பரவாயில்ல வந்தீங்க, வரும்போது டிப்ரெஷன்ல இருந்தீங்க, இப்போ டிப்ரெஷன் போயிடுச்சுல, சொல்லுங்க இப்போ படம் எப்படி இருந்துச்சு? அவர் வந்து படத்துக்கு உட்காரணும், அதுக்கு டிப்ரெஷன்ல இருந்தாரு அவரு.
எப்படி டிப்ரெஷன் போவோம்? அதான் அரை மணி நேரம் லேட்டா தான் அந்த படத்துக்கு. அப்புறம் எப்படி போயிருக்கும்?
நாங்களும் டிப்ரெஷன்ல தான் இருந்தோம். அந்த டிப்ரெஷன் தான் 7 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டோம்.
Good job, good job.
அதே மாதிரி இல்ல, அந்த தியேட்டர் வந்து இன்னும் ரெகுலரா வர தியேட்டர் தான், வர ஊர் தான் வேலூர்.
அந்த டீம் ஃபார்ம் பண்ணது அந்த டீமே சூப்பர் டீம்.
அதான் தப்பு, தப்பே அங்கதான்.
சரியான டீம் ஆனா.
மேப் சொல்ற
தாண்டிட்ட பேருக்கு ஒருத்தன் மேப்
மேப் சொல்ற ஸ்பெஷலிஸ்ட் குணால், ஜெயகணேஷ்.
ஜெயகணேஷ்.
டெய்லி அடிக்கடி வந்து போற குரு வீட்டுக்கே வழி தெரியாது ஆட்டம்.
அதான் நான் சொல்றேன்.
போன் பாஸ்வேர்டா மறந்த ஆட்டம்.
டீம் வந்து அம்ச டீம் தான் தப்பு.
என்ன ஆனா
என் மச்சான் ஜெயகணேஸ்வரர் வந்து எப்படி கண்டுபிடிச்சானா, மேப் போட்டு பார்த்துட்டு மச்சான் 8 கிலோமீட்டர் அப்படின்னா, கொஞ்ச நேரம் சென்று மச்சான் 14 கிலோமீட்டர் அப்படின்னா, என்ன 8 கிலோமீட்டர் 16 கிலோமீட்டர் பார்த்தா அப்பதான் தெரியும்.
ரிவர்ஸ்ல பண்ணிரு.
அடுத்ததுல ஒரு வளைவு இருக்கும்டா.
இன்னொன்னு சொன்னான்.
அடுத்ததுல ஒரு வளைவு.
அந்த வளம் சர்வீஸ் சொல்றீங்க.
வெளியே வரணும்னு வச்சுக்கோ, ஃப்ரெண்ட்ஸ் கூட போன் அவாய்ட் பண்ணிடணும்.
ஸ்டோரி பஸ்ல போகும்போது கார்ல போறேன், வீட்டுக்கு போயிட்டு போடு, ஆஃப் பண்ணு.
பஸ்ல போடு, நான் கார் இவன் பாடுறான், இவன் ஜோக்கரு ஜோக்கரு. பாப்பாவோட விளையாண்டு ஃப்ரைட் ரைஸ் கூட சூடா இருக்குது, விளையாண்டு அது கூட.
போதுமா அது?
போதும்.
ஓகே கைஸ், எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு கிளம்புறாங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோ வந்து எங்களுக்கே தெரியாது.
எப்போ வரும்னு எங்களுக்கே தெரியாது.
பட் கண்டிப்பா ரெகுலரா வீடியோ வந்து போடணும்.
கண்டிப்பா வரும்.
போஸ்ட் பண்ணிட்டே தான் இருப்போம்.
நீங்களும் சப்போர்ட் தரணும்.
நீங்க கொடுத்துட்டே இருங்க. கடைசியா போட்ட வீடியோஸ் எல்லாத்துக்குமே வந்து நல்ல சப்போர்ட், ரொம்ப thank you.
எங்கடா அந்த 600 வியூஸா சப்போர்ட்னு சொல்லாதீங்க. ஜீரோல ஆரம்பிச்ச 600 எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா அதே மாதிரி கண்டினியூவா கொடுங்க.
நல்ல support தான். கண்டினியூவா கொடுங்க. And thank you, bye.
Bye bye.
Bye bye.
Oh gosh, she's such a tease, bitten lips, bruised knees. I'm addicted to her, need her touching me, 'cause she got a bad little waist, and we tearing down this place off the